திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது எம்ஜிஆர் அவர்களுக்கு நடிக்க தெரியுமா என்பதை பற்றி பார்ப்போம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுக்கு நடிப்பு வராது. அவர் படத்தில் காதல் காட்சிகள், சண்டை காட்சிகள், ஏழைக்கு தோழன், அநீதியை தட்டி கேட்பவர் போன்ற காட்சிகள் மறுபடியும் மறுபடியும் படத்தின் எந்த படத்திலும் இதுதான் எம்ஜிஆர் கதையாக இருக்கும் என்று சில பத்திரிகையிலும் எம்ஜிஆருக்கு பிடிக்காத நபர்கள் இதையே சொல்லி வந்தார்கள். எம்ஜிஆருக்கு வயதுக்கேற்ற ரோல் நடிப்பதே இல்லை. இளைஞராகவே நடிப்பார். தந்தையாக, தாத்தாவாக, முதிர்ந்த முதலாளியாக நடிக்க மாட்டார். ஒரே சாயலில் நடிப்பார். இப்படி பலர் கேலியும் கிண்டலும் எம்ஜிஆரை பேசி வந்தார்கள். இதற்கு எம்ஜிஆர் முற்றுப்புள்ளி வைத்தார். நாற்பது வயதுக்கு மேல் ஹீரோவாக வாய்ப்பு வந்தது. எம்ஜிஆர் புகழடைய தொடங்கிய நாள் முதலே முதியவர் என்று அவருக்கு வேண்டாதவர்கள் அழைக்கப்பட்டார். இதனால் இயற்கையை மீறி அவர் தன் உடலை கட்டுக்கோப்பாக வைத்துக்கொள்ள வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. முதியவர் சாயல் தெரியாமல் அவர் நடந்து கொள்ள வேண்டியிருந்தது. முகத்தில் சுருக்கம் இல்லாமல், புறங்கையில் நரம்பு தெரியாமலும் அவர் தன் தோற்றத்தை பாதுகாத்து வந்தார். தினமும் உடற்பயிற்சி, யோகா, உணவு கட்டுப்பாடு, மூச்சு பயிற்சி, நீச்சல் அடிப்பது போன்ற பயிற்சிகளை பயின்று வந்தார். ஒரு பேட்டியில் எம்ஜிஆரிடம் ஒரு நிருபர் கேட்டார், நீங்கள் நூறு வயது வரை வாழுங்கள், ஆனால் அதுவரை இப்படித்தான் இளைஞராக நடிப்பீர்களா? உங்கள் வயதுக்கேற்ற கதாபாத்திரத்தை ஏற்று நடித்தால் என்ன என்று அவரிடம் கேட்டார். அதற்கு எம்ஜிஆர், ஒரு கடை லாபமாக நடக்கும்போது யாராவது வியாபாரத்தை நிறுத்துவார்களா என்றார். தன் படம் வசூலை அள்ளி கொட்டும் போது நான் ஏன் இளைஞராக நடிப்பதை நிறுத்த வேண்டும் என்றார். மேலும் அவர் நடிப்பு என்றால் என்ன? இருபது வயதுக்காரர் எண்பது வயது முதியவராக நடிப்பதை ஏற்றுக்கொள்வீர்கள், அதில் சிறப்பான நடிப்பு என்றால், அதே போல் நான் இருபது வயது இளைஞனைப் போல் நடிப்பதும் சிறப்பான நடிப்பு தானே என்று அவருக்கு புரியும்படியும் எடுத்து கூறினார். படத்தை பார்ப்பவர்கள் நடிப்பதை பார்த்து ரசிக்கிறார்கள் தவிர நடிப்பவரின் வயதை பார்ப்பது இல்லை. அதனால்தான் இன்னும் என் படங்கள் நல்ல வசூலை பெறுகின்றன. தன் படங்களில் ஆக்ஷன் ஹீரோவாக நடித்ததால் பிற வேடங்கள் நடிக்க வாய்ப்பில்லை. எனவே அவர் போலீஸாக வரும்போது அவர் மீது தவறாக குற்றம் சுமத்த போட்டு தப்பிக்கும் போதும், கதாநாயகியை வேற்றூரில் வந்து காதலிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் போதும் மாறு வேடத்தில், முதியவர் வேடத்தில் பல படங்கள் நடித்திருக்கிறார். முதியவர் வேடத்திற்குரிய நரைத்த தலை, தளர்ந்த உடை, சுருங்கிய கண்கள், ஒளியிழந்த முகம், நடுங்கும் குரல் என மேக்கப், காஸ்டியூம்ஸ், நடிப்பு என அனைத்திலும் எம்ஜிஆர் கவனம் செலுத்தியிருப்பார். குலேபகாவலி, மலைக்கள்ளன், மகாதேவி, பாக்தாத் திருடன், படகோட்டி, தேடி வந்த மாப்பிள்ளை போன்ற சில படங்களில் முதியவராக வேடமிட்டு வந்து சில முக்கியமான காட்சி நடித்திருப்பார். மலைக்கள்ளன் படத்தில் முதியவராக வந்து பானுமதியை காப்பாற்றுவார். பின்னர் அவரை ரகசியமாக சந்திக்கும் போதும் நடுங்கும் குரலில் பேசி தன்னை வெளிப்படுத்துவார். சக்கரவர்த்தி திருமகன் படத்தில் சாக்ரடீஸ் போன்ற தோட்டத்தில் ஒரு முதியவர் வேடத்தில் வந்து அவர் பாடிய மனுஷன் பிறக்கும்போது பிறந்த குணம் போக போக மாறுது, கணக்கு தெரியாமல் சிலது கம்பையும் கொம்பையும் ஆட்டுது, ஆனால் காதோறும் நரைச்ச முடி கதை முடிவை காட்டுது, இந்த பாட்டு வரி எம்ஜிஆருக்கு பிடித்தவை.
தாய்ச்சொல்லை தட்டாதே படத்தில் சந்தையில் சுற்றித் திரியும் ஒரு நாடோடி முதியவராக மாறுவேடம் போட்டு வழக்கம் போல் குற்றவாளிகளை பிடிப்பார். ஆசைமேகம் படத்தில் கால ஊனமற்ற முதியவராக நடிப்பார். எம்ஜிஆர் அவர்கள் நடிக்க வேண்டிய முதியவராக, திருடனாக, பக்தி கச்சேரி செய்யும் பிராமணராக பல வேடங்கள் நடித்திருக்கிறார். அவருடைய இமேஜ் கடைசி வரை காப்பாற்றி வந்தார். பத்திரிகை நண்பர்களுக்கும் அவர் கேட்ட கேள்விக்கு எம்ஜிஆர் நியாயமான பதிலளிப்பார். தன்னுடைய குற்றத்தை சொன்னால் திருத்திக் கொள்வார். யாரையும் கோபித்துக் கொள்ள மாட்டார். எம்ஜிஆர் இறக்கும் வரை சுறுசுறுப்பாக ஓடி வந்து விமானத்தில் இறங்குவதும் ஏறுவதும் நம் கண்களால் பார்த்திருக்கிறோம். எம்ஜிஆருக்கு என்றும் பதினாறு, வயதும் பதினாறு, மனதும் பதினாறு. எம்ஜிஆருக்கு நடிக்க தெரியுமா என்ற கேள்விக்கு அவர் படத்தை பார்த்தால் தெரியும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.